அடுத்த ஃப்ரீ டாஸ்கில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஊருக்குள்ளே ஒரே ஒரு அம்மா அப்பா அப்படிங்கிற ஒரு பாடல் பார்த்தீங்கன்னா ஒழிச்சுது. ஸோ விக்ரமோட பேரண்ட்ஸ் தான் உள்ளே வந்தாங்க, சரோஜினி அண்ட் கதிரேசன். ஸோ நல்லா இருக்கியா ஐயா இந்த மாதிரியா கிராமத்து மொழி வாசனையோட அவங்க ரெண்டு பேருமே உள்ள நுழைஞ்சாங்க. விக்ரம் கண்கலங்க அழாதையா இந்த மாதிரியா தொடச்சி விட்ட கதிரேசன் முடிவெட்டுக்க கூடாதையா இந்த மாதிரியா கேட்டதுல அப்பாவோட வாசனையும் தெரிஞ்சுது. அர்ச்சனா கிட்ட தனியாக பேசிக்கிட்டு இருந்த ரவிச்சந்திரன், பிளாக் டீ விஷயத்துல நீ அப்படி பேசியிருக்க கூடாதுமா இந்த மாதிரியா மகள் செஞ்ச தவறுகளை தனிமையில சுட்டி காட்டுனது புத்திசாலித்தனமா இருந்துச்சு. நல்லா தான் விளையாடுற, எதுவாக இருந்தாலும் முகத்துக்கு நேராக சொல்லிடு. உங்களுக்கு ஒருத்தர் சின்ன உதவி செஞ்சிருந்தாலுமே அவங்கள மறக்காம இருக்கணும், எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது இந்த மாதிரியா எல்லாம் அர்ச்சனாவுடைய அப்பா ரவிச்சந்திரன் உபதேசம் செஞ்சது விசித்ரா கிட்ட அர்ச்சனா சண்டை போட்டதை குறித்தா கூட இருக்கலாம். எனக்கு ஒரு ஸ்டார் கூட கிடைக்கலப்பா இந்த மாதிரியா அர்ச்சனா ஏக்கத்தோட சொல்ல, நீயே ஒரு ஸ்டார் தாண்டா, உனக்கு எதுக்குடா ஸ்டாரு இந்த மாதிரியா அர்ச்சனாவோட அப்பா சொல்லுனதுல ஒரு அன்பான அப்பாவோட பெருமிதம் ஆறுதல் தெரிஞ்சுது. நீயே நீயே அப்படிங்கிற பாடல் ஒலிக்க அடுத்ததா பார்த்தீங்கன்னா விஜயோட அம்மா கிருஷ்ணவேணி உள்ள நுழைஞ்சாங்க. பார்க்கறதுக்கு கண்டிப்பான அம்மா போல தோற்றமளிச்சாலுமே அதிக நட்புணர்வோட மற்றவர்கள் கிட்ட பழகுனாங்க. மாயா, பூர்ணிமா, விஷ்ணுலாம் அவன் பின்னாடி வேற மாதிரி பேசுறாங்க, ஜாக்கிரதையா விளையாட இந்த மாதிரியா தன்னுடைய மகனை ரகசியமா எச்சரித்தாங்க விக்ரமோட அம்மா. கூல் சுரேஷ் இருப்பாருன்னு வந்தேன், அது யாரா இருந்தாலும் செட் ப்ராப்பர்ட்டின்னு எல்லாம் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா அவர் சொன்னதுல ஒரு தாயோட வேதனை தெரிஞ்சிச்சு. யாராச்சும் குறை சொன்னா உடனே அதை பத்தி கேட்டுரு இந்த மாதிரியா அவங்க சொன்ன உபதேசம் கண்டிப்பா நல்லா இருந்துச்சு. கமல் சாரும் அதை தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. ரவீனாவை கண்களால சுட்டி காட்டின விஜயோட அம்மா என்ன நடக்குதுன்னு மணிக்கிட்ட குறும்பா கேட்டது ஒரு ஹைலைட்டான மூமெண்ட். அந்த கிண்டல்னால மணி உற்சாகமாகி உடனே நெருக்கமாயிட்டாரு. அம்மா எங்க சாப்பாடு எடுத்துட்டு வருவாங்கன்னு, அம்மா எப்போ சாப்பாடு எடுத்துட்டு வருவாங்கன்னு ஸ்கூல் பசங்க உக்காந்துட்டு இருப்பாங்கல்ல, அப்படி எங்கள் வீட்டில இருந்து எப்போ வருவாங்கன்னு உக்காந்துட்டு இருக்கோம் இந்த மாதிரியா மணி சொன்னது நல்ல உதாரணம். விளையாட்டு ஒரு அளவுக்கு இருக்கட்டும் இந்த மாதிரியா மாயா பூர்ணிமாவுக்கு பொதுவான உபதேசத்தை சொன்னாங்க பூர்ணிமாவோட அம்மா உஷா. அதுக்கப்புறமா பேசும்போது வார்த்தைகளை கவனமாக யூஸ் பண்ணு இந்த மாதிரியா பூர்ணிமாவுக்கு அறிவுரை சொன்னாங்க. ஆக்சுவலாக மேபி குடிகார அங்கிள்னு கமல் சாரை சொன்னாங்க இல்லையா, ஸோ அதோட ஒரு வெளிப்பாடாக கூட இருக்கலாம். தன்னுடைய அம்மாவோட காலில் பூர்ணிமா சாஷ்டாங்கமாக விழ இன்னைக்கு தான் இப்படி காலில் விழுந்திருக்கா இந்த மாதிரியா சந்தோஷப்பட்டாங்க பூர்ணிமாவோட அம்மா. வீட்டில் காட்டாத மரியாதையெல்லாம் பிள்ளைங்க பொதுவெளியில தான் பாவனையாக காட்டுவாங்க. பிக் பாஸோட அறிவிப்பு கேட்டுச்சு. ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் சேர்ந்து இந்த மாதிரியா அவர் முடிக்கிறதுக்குள்ளாரவே பார்த்தீங்கன்னா ஒருத்தரை நாமினேட் பண்ணணுமா இந்த மாதிரியா விஷ்ணு ஜோக்கடிக்க சபை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கலகலத்துச்சு. ரொமான்டிக் உணர்வு ஒருத்தங்களை எப்படியெல்லாம் மாத்திடுது விஷ்ணு, அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேய் அப்படிங்கிற மாதிரியா பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா கிண்டல் அடிச்சாரு.
போட்டியாளர்கள் விருந்தினர்களுக்கு பரிசு பொருள் தரணுமா, ஸ்டார், வளையல், ரிப்பன் இந்த மாதிரியா தங்கக்கிட்ட இருக்கிற ரொம்பவே சிம்பிளான பொருட்களை அன்போட கொடுத்தாங்க. நீ ஃபைனல் வரதுக்கு சான்ஸ் இருக்கு, நல்லா விளையாடு இந்த மாதிரியா மகன்கிட்ட கிசு கிசுத்தாங்க விக்ரமோட அம்மா. பெற்றோர்களுக்கு ஒரு டாஸ்க்கு இந்த மாதிரியா அறிவித்த பிக் பாஸ் அவங்க எல்லாருமே ஆக்சுவலி கூடி பேசி தங்களுக்கு பிடித்தமான ஒரு போட்டியாளரை தேர்ந்தெடுக்க சொன்னார். மூத்தவரானு இளையவர்களை வழி நடத்துகிறாங்க, ஆறுதல் சொல்கிறாங்க அப்படிங்கிற காரணங்களொட்டி இவங்க விசித்ராவை ஒரே மனதாக தேர்ந்தெடுத்தாங்க. நல்ல வேளையாக இதில் சண்டை வரலை. மகிழ்ச்சியான முகத்தோட இதுக்கான ட்ராஃபியை வாங்கிக்கிட்ட விசித்ரா, டைட்டில் ஜெயிச்சா கூட இவ்வளோ பெரிய மகிழ்ச்சி எனக்கு கிடச்சிருக்காது இந்த மாதிரியா உணர்ச்சி பெருக்கோட ரொம்பவே அழகாக ஆறுதல் பட்டுக்கிட்டாங்க. அடுத்த எபிசோடில் இன்னும் சில போட்டியாளர்கள் பெற்றோர்கள் வருவாங்க. ஒரு சில கோணங்களில் எல்லா பெற்றோர்களுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் ரியாக்ட் பண்ணுறாங்க. மற்றவர்கள் மேலே பொது பாசம் இருந்தாலுமே தன்னுடைய பிள்ளை மேலே தனியான பாசம் இருக்க தான் செய்யுது. அது இயல்பானது தான். காக்கைக்கு மட்டும் இல்லை, அம்மாவோட டைனோசருக்குமே தன்னுடைய குஞ்சு தான் பொன் குஞ்சு.